நான் வந்து அதியமான் காலேஜில் பிஇ எலக்ட்ரிக்கல் படிச்சுட்டு வரேன். ஹீட்டும் நம்ம ஃபீடு அப்புறமா தண்ணி இது மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாலே போதும், எந்த வித ஒரு காடையும் சாவாது. எனக்கு அஞ்சாவது நாளில் நடந்த இது வந்து அஞ்சாவது நாளில் ஒரு டிசீஸ் வந்து வந்துச்சு என்னோட காடைக்கு. அதுக்கான இடத்த வந்து நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணணும். ஹீட்டு, ஃபீடு, தண்ணி இது மூணும் இது நாலும் நீங்கள் கரெக்டாக இது பண்ணிக்கிங்கன்னா காடை பிஸ்னஸில் வந்து ஜெயிக்கலாம். ஒரு காடை ஆவரேஜாக 600 கிராம் சாப்பிடும். ஒரு கேஜியோட ஃபீடு வந்து 40 ரூபாய் ஆகும். நீங்கள் லோக்கலில் வாங்குறதா இருந்தால் 50 ரூபாய் வரைக்கும் கூட விற்கிறாங்க.
ஹாய் வணக்கம் கைஸ். இன்னைக்கு எங்கே வந்திருக்கு பார்த்தீங்கன்னா காடை வளர்க்குற இடத்துல தான் வந்திருக்கோம். ஆக்சுவலி நம்ம ஃப்ரெண்டு தான் ஒசூர்லேருந்து வந்து காடை எப்படி வளர்க்குறது, அதை வந்து எப்படி வந்து பராமரிக்கிறாரு, அது எப்படி வந்து எப்படி ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இருந்து லாஸ்ட் ஸ்டேஜ் வரைக்கும் எப்படி வந்து பராமரித்து எடுத்துகிட்டு போறாரு. ஒரு பார்ட் டைமாக வந்து இவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. நம்ம அதியமான் காலேஜில் ஒரு இன்ஜினியரிங் பண்ணிட்டு ஒரு பார்ட் டைமாக வந்து பண்ணிட்டு இருக்காரு. இவர் வருமானம் எப்படி, இவர் வந்து அது எப்படி வந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து எப்படி எடுத்துகிட்டு போறாரு, இவர் எல்லாமே வந்து இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம வந்து பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிடுங்க. அப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், என்னுடைய பேர் வந்து பாண்டுரங்கன். நான் வந்து எந்த ஊர்ல இருக்கிறேன்னா ஒசூர்ல இருக்கக்கூடிய தாசனபுரத்துல தான் இருக்கேன். தாசனபுரம்னு எடுத்தாலே ஜல்லிக்கட்டு தான் அதிகமான ஃபேமஸ். நான் வந்து அதியமான் காலேஜ்ல பிஇ எலக்ட்ரிக்கல் படிச்சுட்டு வரேன். இந்த காடை பிஸ்னஸ் வந்து நான் பார்ட் டைம் ஜாபை வந்து பண்ணிட்டு இருக்கேன்.
வந்து இது அந்த காடை பிஸ்னஸ் வந்து கெரியராக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
இது வந்து நான் எதனால பண்ணேன்னா, இப்போ காலேஜுக்கு போயிட்டு வரேன். இப்போ நம்ம 5 மணிலேருந்து ஒரு 6 மணி வரைக்கும் ஃப்ரீ காலேஜில், காலையில் ஃப்ரீ. இப்போ நான் எங்களது மாடு இருக்கிறதுனால எனக்கு இது பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த வேலை பண்ணும்போது இது இந்த வேலையும் நாங்கள் கொஞ்சம் சேர்த்து பண்ணும்போது கொஞ்சம் ஆசை, கொஞ்சம் தோட்டத்துக்கிட்ட வந்தால் கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். எந்த வேலை இருந்தாலும் நம்ம நல்லா பண்ணுறதுக்காக இருக்கும்.
ஓகே ப்ரோ, அந்த சிக்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு எங்கே கிடைக்கும், எங்கே வாங்கிட்டு வர்றீங்க?
ப்ரோ, இந்த சிக்ஸ் எல்லாம் எங்கே கிடைக்கும்னா மத்திகிரியில் போல்ட்ரி காலேஜ், கவர்மெண்ட் காலேஜில் கிடைக்கும். இது வந்து ஒன் டே சிக்கு, அப்போ பிறந்த உடனே அப்படியே நெக்ஸ்ட் நம்ம கிட்ட கொடுக்குவாங்க. அதை நாம் எடுத்துட்டு வந்து நம்ம இந்த மாதிரி செட்டப் பண்ணி இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறது இருக்கும். இது வந்து ஒரு பீஸோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 ரூபாய் 8 ரூபாய் வரைக்கும் வரும். இப்போ வந்து கவர்மெண்ட்ன்றதுனால நமக்கு அந்த ரேட்டு கிடைக்கும். இப்போ நம்ம ஏதாவது ப்ரைவேட் வெளியே போய் வாங்குற மாதிரி இருந்தால் நமக்கு ஒரு 10 ரூபாய் வரைக்கும் 12 ரூபாய் வரைக்கும் விற்கிறவங்க கூட இருக்காங்க. நம்ம கவர்மெண்ட்ல வாங்கினா நமக்கு கொஞ்சம் விலை கம்மியாக கிடைக்கும். ரேட்டு அதான் ஒரு காடோட ரேட் வந்து நான் வாங்கிட்டு வந்தது ஃபர்ஸ்ட் பேட்ச் வாங்கிட்டு வந்தது வந்து 7 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். இப்போ கொஞ்சம் டிமாண்ட் இருக்கிறதுனால இப்போ ஒரு 8 ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க. அந்த டிமாண்டை பொறுத்து நமக்கு வந்து விலை மாறும். 1 ரூபாய் இல்லைன்னா 50 பைசா அந்த மாதிரி கவர்மெண்ட்லேயே மாற்றுவாங்க.
ப்ரைவேட்க்கும் அந்த கவர்மெண்ட் செக்டார்ல போய் வாங்குறதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்?
ப்ரோ, டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா இப்போ அதான் நமக்கு விலை தான் டிஃப்ரென்ஸே தவிர சிக்ஸ்ல எதுவும் டிஃப்ரென்ஸ் இருக்காது. இப்போ நம்ம ப்ரைவேட்னா இப்போ நம்ம இது கொஞ்சம் கிட்ட இருக்கிறதுனால நம்ம இங்கே போய் வாங்கிட்டு வந்துடலாம். இப்போ ப்ரைவேட்டுனா அந்த ட்ரெயின்ல இது அது வரதுனால கொஞ்சம் டயர்ட் அதிகமாக இருக்கும். அது கொஞ்சம் நம்ம பார்க்கணும். ரொம்ப தூரத்துல இருந்து வருது. இங்கன்னா நம்ம போய் டக்குன்னு போய் எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து எவ்வளோ காடை வளர்க்குறேன்னா 200 காடை வளர்க்குறேன். எனக்கு அந்த 200 காடையும் கிடைக்கல. நான் ஒரு 3 வாரமா ட்ரை பண்ணி இந்த காடை வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன் ரெண்டாவது பேட்ச் இது.
சிக்ஸ் எல்லாம் எந்த டைம்ல கொடுக்குறாங்க அவங்க?
ப்ரோ, சிக்ஸ் எல்லாம் மண்டே, வாரத்துக்கு ஒரு வாட்டி மண்டே திங்கக்கிழமை மட்டும்தான் கொடுக்குவாங்க. அது வந்து 9 மணி இல்லைன்னா 10 மணி, 10 மணிக்குள்ள நம்ம ஃபர்ஸ்டே ஆர்டர் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி. இன்கேஸ் உங்களுக்கு அவங்க கிட்ட இருந்தா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இல்லைன்னா நீங்க ஃபர்ஸ்டே ஆர்டர் பண்ற மாதிரி இருக்கும். ஆர்டர் பண்ணிட்டு திங்கக்கிழமை ஒரு 9 மணிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ்ல போட்டு கிளீனா பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க அங்கேருந்து எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி செட்டப் பண்ணி பண்ணிக்கலாம்.
இந்த காடை வந்து ஃபர்ஸ்ட் டேல இருந்து லாஸ்ட் டே வரைக்கும் எந்த மாதிரி வந்து பாதுகாப்பா வளர்க்கணும்?
இந்த காடை வந்து ஒரு நாள்ல இருந்து 25 நாள் வரைக்கும் கறிக்காக வளர்க்குறாங்க. இந்த 25 நாள்ல நமக்கு மெயினான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள்ல இருந்து 7 நாள் வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சு வளர்க்கணும். இந்த ஒரு நாள் டே 1 நான் சொல்றேன். டே 1 வந்து நம்ம வாங்கின்னு வந்து அதுக்கான ஹீட்டு கொடுக்கணும். ஹீட் வந்து அடுப்பு கறியிலும் கொடுக்கலாம், இல்லை எலக்ட்ரிக் ஹீட் கூட கொடுக்கலாம். இப்போ எலக்ட்ரிக் ஹீட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா குண்டு பல்பு. இப்போ குண்டு பல்ப் வந்து ஒரு காடைக்கு வந்து 1 வாட்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ 200 காடைன்னா இப்போ 200 காடுக்கு 100 வாட்ஸ் பல்பு 2 போட்டால் போதும். இப்போ நீங்கள் வீட்டில் வளர்க்குறீங்கன்னா ஒரு 30 20 வளர்க்குறீங்கன்னா ஒரு 30 வாட்ஸ் பல்ப் போட்டாலே போதும். இப்போ வந்து டே அண்ட் நைட் நம்ம ஹீட்டு ஒரு 7 நாள் வரைக்கும் கம்பல்சரி கொடுக்கணும். அப்புறமா ஒரு 7 நாள் ஆயிட்டு பின்னாடி நம்ம ஒரே வாட்டி குறைக்கக்கூடாது. ஒரு நைட் டைம்ல கொஞ்சம் ஹீட் கொடுக்குற மாதிரி, பகல் டைம்ல கொஞ்சம் கம்மி கம்மியாக குறைச்சிட்டு வரணும். ஒரே வாட்டி நீங்கள் கட் பண்ணீங்கன்னா ஹீட் வந்து இதாகும், கொஞ்சம் சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறமா கொஞ்சம் ஏதாவது டிசீஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம ஹீட்டும் நம்ம ஃபீடு அப்புறமா தண்ணி இது மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாலே போதும், எந்த வித ஒரு காடையும் சாவாது. டே 2 சொல்கிறேன். டே 2ல வந்து நம்ம இப்போ மேவு போடுறது, தண்ணி வைக்கிறது எந்த மாதிரின்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நாள் எடுத்துட்டு வர்றீங்க நீங்கள் காடை. ஃபர்ஸ்ட் நாள் எடுத்துட்டு வந்த உடனே இப்போ தண்ணியில் குளுக்கோஸ் இல்லை இது வெல்லம் கலந்துட்டு நீங்கள் வச்சிங்கன்னா அது கொஞ்சம் சோர்ந்து இருக்கும்ல, சோர்ந்து இருக்கிறதுனால இப்போ நம்ம இந்த குளுக்கோஸ் கொடுக்கறதுனால கொஞ்சம் ஸ்டாமினா வரும். கொஞ்சம் ஸ்டாமினா வர்றதுனால கொஞ்சம் இப்போ கொஞ்சம் ஆக்டிவ் ஆகும். ரொம்ப சோர்ந்து வந்திருக்கும் அங்கேருந்து நம்ம எடுத்துட்டு வரும்போது கொஞ்சம் ஆக்டிவ் ஆகும். அந்த குளுக்கோஸ் தண்ணி கொடுக்கணும். ஃபீடு வந்து ப்ரீ ஸ்டார்டர் தான் கொடுக்கணும். கொஞ்சம் சின்னசா இருக்கும், அதுக்கு கொஞ்சம் சின்ன குட்டி இல்லை, அதனால வந்து ப்ரீ ஸ்டார்டர் கொஞ்சம் தூள் மாதிரி இருக்கும். சைஸ் எப்படின்னா ஒரு ராகி மாதிரி சைஸ் அந்த அளவுக்கு இருக்கும். அது வந்து நம்ம ஃபீடரில் வைக்கக்கூடாது. நம்ம ஒரு தட்டு இல்லை ஏதாவது போட்டு தட்டு மேலே கொஞ்சம் லைட்டாக, அதுக்கு சாப்பிட தெரியாது, அதனால நம்ம தட்டு மேலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே போட்டோம்னா தண்ணி குடிச்சிட்டு வந்து சாப்பிடும். இப்போ தண்ணி வைக்கும்போது ட்ரிங்கரில் வைக்கிறீங்க, ட்ரிங்கரில் வந்து ஜெல்லிக்கல் இல்லைன்னா கல் கோலி இது போட்டு தான் வைக்கணும். இப்போ வந்து நம்ம ரொம்ப குழியாக இருக்கிறதுனால காடை வந்து ஏறி உள்ளே போகும்போது மூழ்கிடும். மூழ்கும் போது தண்ணியில் மூழ்குனா அது வந்து சளி பிடிக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து மூணாவது நாளைக்கு போகிறோம். மூணாவது நாளும் கண்டினியூ ஹீட் வந்து கம்பல்சரி 24 ஹவர்ஸ் கொடுத்தே ஆகணும். இப்போ வந்து நான் வந்து 100 100 காடை வந்து தனியாக கொடுத்துருக்கேன். இதோட இடத்த பற்றி பேசலாம். இதோட இடம் வந்து இப்போ 100 காடை ஒரு சதவீதம் அதை விட ஒரு 4 மடங்கு இடத்த வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணணும். நீங்கள் இடமும் பெருசாக கொடுத்துட்டு நீங்கள் ஹீட் கொடுத்தீங்கன்னா ஹீட் மெயின்டைன் ஆகுது. அதுக்கான தடுப்பை வந்து நம்ம அமைக்கணும். அதோட இடத்த சுற்றி இதில் தகர சீட்டு இல்லைன்னா எங்ககிட்ட ரிங் இருக்கிறதுனால நான் ரிங்கு போட்டிருக்கேன். அதை விட்டு வெளியே போகாது ஹீட்டு. நம்ம அந்த ஹீட்டு பல்பு எவ்வளோ அடிக்கு போட்டிருக்கோன்னா ஒரு அரை அடி ஹைட்டில் போட்டிருக்கோம். அரை அடி ஹைட்டு. இப்போ நம்ம நாலாவது நாளைக்கு போகலாம். நாலாவது நாளில் எந்த வித பிரச்சனையும் இல்லை. இதே மாதிரி தான் மெயின்டைன் பண்ணணும். அப்புறமா நீங்கள் ஃபீட் போடுறது வந்து ஃபீடரில் மாற்றிக்கலாம். நீங்கள் தட்டில் போடுறதை விட்டு ஃபீடரில் மாற்றிக்கலாம். இப்போ அஞ்சாவது நாளைக்கு போகிறோம். எனக்கு அஞ்சாவது நாளில் நடந்த இது வந்து அஞ்சாவது நாளில் ஒரு டிசீஸ் வந்து வந்துச்சு என்னோட காடிக்கு. அது என்ன டிசீஸ்னா கண்ணில் தண்ணி வர்றது, அப்புறமா கண் அப்படியே மூடிட்டு இருக்கும். ஒரு 4-5 காடை நான் நோட் பண்ண ஆரம்பித்தேன். இது நோட் பண்ண உடனே இதை பற்றி நான் கூகுளில் கொஞ்சம் சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். இது எதனால் வருது, இதுக்கான மெடிசன் என்ன, கொஞ்சம் வீடியோஸும் பார்க்க ஆரம்பித்தேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறான், அவன்கிட்டயும் கொஞ்சம் ஐடியாஸ் கேட்டேன். கேட்டு இது இந்த மாதிரி யாருக்கு, இதுக்கு என்ன பண்ணலாம் அன்ட்டு கேட்டேன். இது எதனால வந்திருக்குது அன்னு கேட்டேன். கேட்டு அப்புறமா அவன் சொன்னான், இது வந்து கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, தண்ணி எங்கோ மாற்றி வச்சிருக்கிற, இது தண்ணி மட்டும் நீங்க கம்பல்சரி ஒரே தண்ணி வைங்க, மாத்தி மாத்தி வைக்காதீங்க. ஒரு தண்ணி இன்னைக்கு வந்து போர் தண்ணி வைக்கிறீங்க, இன்னொரு நாள் வந்து வேற இடத்துல இருந்து வரும் அந்த தண்ணி வைக்குவீங்க. அந்த தண்ணி வைக்கிறதுனால என்ன ஆகும், சளி பிடிக்கும். அது வந்து ஃபர்ஸ்ட் சிக்ல இருந்து ஒரே தண்ணி குடிச்சிச்சுன்னா எந்த வித இதுவும் சளியை எதுவும் பிடிக்காது. நானும் அதே மாதிரிதான் ஒரு நாள் வந்து தண்ணியை மாத்தி கொடுத்துட்டேன். எங்க வீட்டுல இருக்கிறவன் வந்து மாத்தி கொடுத்துட்டான் தண்ணி. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா சளி பிடிச்சிடுச்சு. சளி பிடிச்சதுனால கண்ணு ஊதி இருக்கிறது, கண்ணில் தண்ணி வருது, அதெல்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறமா நான் என்ன பண்ணேன்னா அவங்க கிட்ட கேட்டதுனால டெட்ராசைக்ளின் ஆன்டிபயோட்டிக் இது எந்த மாதிரி கொடுக்கணும்னா 3 நாளைக்கு கொடுக்கணும். 3 நாள்ல இப்போ டே 1 டேன்னா டேக்கு 12 ஹவர்ஸ் மட்டும் மெடிசன் கொடுக்குற மாதிரி, நெக்ஸ்ட் 12 ஹவர்ஸ் வந்து வெறும் வாட்டர் வைக்கிற மாதிரி, நெக்ஸ்ட் 12 ஹவர்ஸ் இப்படி 3 நாள் பாதி பாதி நாள் வந்து மெடிசன், பாதி நாள் வந்து இது 3 நாள் கொடுத்தோம். அப்புறமா இருக்கிற ஒரு காடை கூட சாவல. அந்த கண்ணு மூடி இருக்கிறது கூட நல்லா ஆயிடுச்சு. அந்த கண்ணு மூடி இருக்குல்ல, அதுக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு சும்மா அந்த கண்ணு கிட்ட தேய்ச்சி விட்டீங்கன்னா போதும். கண்ணு தெளிச்சிடுச்சுன்னா முடிஞ்சு, நம்மளுக்கு எந்த வித இதுவும் வராது. இதுதான் 7 நாளைக்கான டாஸ்க்கு. இந்த ஏழாவது நாள் ஆயிட்டு பின்னாடி நம் ஒரே வாட்டி ஹீட் கம்மி பண்ணோன்னா நமக்கு நைட்டு மட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஹீட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்புறமா வர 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 கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க. அப்புறமா இது இடத்த வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. அதுக்குன்னு இடத்த அதிகமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க போடுற ஃபீடு வந்து அது ஓடி ஓடி விளையாடுறோம் இல்லை, அப்போ வந்து என்னாகும், வெயிட்டு ஏறாது, அப்படியே தான் இருக்குமே தவிர வெயிட் ஏறாது. அதுக்கான இடத்த வந்து நீங்க கரெக்டாக பிளான் பண்ணணும். ஹீட்டு, ஃபீடு, தண்ணி, இது மூணும் இது நாலும் நீங்க கரெக்டா இது பண்ணிக்கிங்கன்னா காடை பிஸ்னஸ்ல வந்து ஜெயிக்கலாம். இப்போ நாம வந்து ஆண் காடை பெண் காடை எந்த மாதிரி பார்க்கணும், எந்த மாதிரி இருக்கும், எல்லாம் மிக்ஸ் ஆகி இருக்கிறதுனால நமக்கு கண்டுபிடிக்க வராது. இப்போ வந்து அதுக்கு வந்து நான் என்னன்னா, இப்போ பெண் காடைனா கொஞ்சம் புள்ளி புள்ளியா பிளாக் கலர் புள்ளி புள்ளியா இருக்கும், அதை கழுத்துக்கிட்ட அதுதான் பெண் காடை. ஆண் காடை வந்து அதிகமாக கத்தும், கத்துற சவுண்ட்லேயே கண்டுபிடிச்சிடலாம் அது ஆண் காடை தான்ட்டு. அந்த ஆண் காடைக்கு வந்து கழுத்து கீழே ஆரஞ்சு கலராக இருக்கும், புள்ளி இருக்காது, அதுதான் ஆண் காடை. நெக்ஸ்ட் வந்து நமக்கு வந்து எப்படின்னா இந்த 25 நாளைக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு எவ்வளோ வெயிட் ஏறி இருக்குன்னா, நீங்கள் போட்ட ஃபீடு தண்ணி கரெக்டாக இருந்துச்சுன்னா 25 நாளில் எவ்வளோ வெயிட் ஏறி இருக்குன்னா 180 கிராம்லேருந்து 220 கிராம் வரைக்கும் கம்பல்சரி வந்திருக்கும். அப்படி இன்கேஸ் வரலன்னா கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்த ஹீட்டு, ஃபீடு, தண்ணி கரெக்டாக இல்லைன்னு தான் அர்த்தம். 25 நாளைக்குள்ளே நம்ம சேல் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். சேல் பண்ணோம்னா இப்போ ஒரு காடை வந்து 25 நாள் இன்னைக்கு ஒரு பாதி விற்கிறீங்கன்னா 25 நாள்லேருந்து 30 நாளைக்குள்ளே நீங்கள் சேல் பண்ணால் எனக்கு கொஞ்சம் லாபகரமாக இருந்துச்சு. என்கிட்ட ஒரு 2 நாளில் சேல்ஸ் ஆயிடுச்சு. இது வந்து லாபகரமானது தான். இப்போ நான் பண்ண பிஸ்னஸில் ஒரு காடைக்கு எவ்வளோ செலவாச்சு, எனக்கு எவ்வளோ இன்கம் வந்துச்சுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு காடைக்கு வந்து ஒரு 25 நாள் 30 நாளைக்குள்ள ஒரு காடை ஆவரேஜாக 600 கிராம் சாப்பிடும். ஒரு கேஜியோட ஃபீடு வந்து 40 ரூபாய் ஆகும். நீங்கள் லோக்கலில் வாங்குறதா இருந்தால் 50 ரூபாய் வரைக்கும் கூட விற்கிறாங்க. நீங்கள் மூட்டை கணக்காக வாங்கினா கொஞ்சம் ஒரு 40 ரூபாய் கிலோ கிடைக்கும். அது ப்ரீ ஸ்டார்டர். அது வந்து நான் எந்த கம்பெனி சொல்லுவேன்னா கிருஷி, சுகுணா, இந்த ஃபீட்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். வெயிட்டும் கொஞ்சம் அதிகமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து ஒரு காடைக்கான செலவு எவ்வளோ ஆயிருக்குதுன்னா, இப்போ நம்ம காடை ஒரு ஆவரேஜாக 10 ரூபாய் வச்சுக்கலாம். இந்த டெட்ராசைக்ளின் மருந்து எல்லாமே ஏதாவது இன்கேஸ் ஏதாவது ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, 1-2 சாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து ஒரு ஆவரேஜாக ஒரு 10 ரூபாய் வச்சுக்கலாம். 10 ரூபாய், 20 ரூபாய் வந்து ஃபீடுக்கு போகும். 30 ரூபாய் டோட்டல் செலவு, ஒரு காடை கூட செலவு 30 ரூபாய் தான் ஆகும். இன்னும் நாம் எவ்வளோக்கு விற்கலான்னா, இப்போ நம்ம ஒரு கடைக்கு கறி கடைக்கு அதுக்கு விற்கிறோம்னா ஒரு 50, 55 வரைக்கும் விற்கலாம். இப்போ நம்ம லோக்கல்லே விற்கிறோம்னா ஒரு 60 ரூபாய் கூட விற்கலாம். இதுல நமக்கு லாபம் எவ்வளோன்னு வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 25 ரூபாய் வரைக்கும் இந்த பிஸ்னஸ்ல நமக்கு லாபம் இருக்கும் ஒரு காடை மேலே.
இப்போ 200 காடைக்கு எனக்கு எவ்வளோ செலவாயிருக்குன்னா ஒரு 6000 ரூபாய் செலவாயிருக்குது. இன்னொரு எப்படி இருந்தாலும் ஒரு 4000 ரூபாய் 5000 ரூபாய் எனக்கு லாபம் வந்திருக்கு.
இப்போ வந்து காடை முட்டையோட இது வந்து முட்டை வந்து லாபமா நஷ்டமா?
ப்ரோ இப்போ வந்து நான் காடை முட்டை வரைக்கும் நான் அந்த ஸ்டேஜ் வரைக்கும் போகல. நான் தேடி பார்த்ததுல ஒரு 40 to 45 நாளைக்குள்ள ஸ்டார்ட் ஆகும் முட்டை வைக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் பேட்ச் இது ரெண்டாவது பேட்ச் நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். இந்த பேட்ச்ல ஒரு பாதி முட்டைக்காக தனியாக விடலான்ட்டு பிளான் போட்டிருக்கேன். இப்போ டிமாண்ட்னு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறோம், நம்ம கொடுக்குற விலை எவ்வளோ இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துல உங்கள் பக்கத்து இடத்துல ஒரு 60 ரூபாய் கொடுக்குறாங்கன்னா நீங்க ஒரு 5 ரூபாய் கம்மியாக கொடுத்தா மார்க்கெட்டிங் வந்து உங்ககிட்ட இருக்கிற காடை வந்து அதிக சேல்ஸ் ஆகிடும் சீக்கிரமாக. மார்க்கெட்டிங் தான் மெயின் டிமாண்டுன்றதே, மார்க்கெட்டிங் தான். மார்க்கெட்டிங் பண்ண நீங்கள் கற்றுக்குனீங்கன்னா ஈஸியாக சேல்ஸ் பண்ணிடலாம். டிமாண்ட் இருக்குது காடைக்கு.
ப்ரோ, இந்த காடை பண்ணை வந்து வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா எப்படி வந்து க்ளீனாக வச்சுக்கணும், ரூமை வந்து எந்த மாதிரி வந்து?
ப்ரோ அது கிளீனிங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பொட்டு தான் போடுற மாதிரி இருக்கும். கீழே பொட்டு போடுற மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம கழிச்சு விடணும். ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி சும்மா அப்படி ஏதாவது குச்சி ஏதாவது எடுத்துட்டு கழிச்சு விட்டாப்புள்ளே போதும். எதுவும் நம்ம க்ளீன் பண்ணி வெளியே எடுத்து போடுற மாதிரி அவசியம் இல்லை.
இந்த காடை வந்து சின்னவங்க பெரியவங்க இந்த முட்டை இதெல்லாமே சாப்பிடலாமா?
ப்ரோ எல்லாருமே சாப்பிடலாம். இதுல புரோட்டீன்ஸ் இருக்குது. Vitamin A, B, C, D, K வரைக்கும் இந்த காடை சாப்பிட்றதுனால நமக்கு நன்மைகள் இருக்குது. அப்புறமா நெக்ஸ்ட் ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே க்யூர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரியவங்க இந்த மசில்ஸ், ஹெல்த் மசில்ஸ் வந்து டெவலப் பண்ணுறதுக்கும் இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ப்ரோட்டீன்ஸு, மினரல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அயன் சத்து அதிகமாக இருக்குது. அப்புறமா பெரியவங்க வரைக்கும் சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த காடை வந்து சாப்பிடலாம். இந்த காடை சாப்பிட்றதுனால இந்த விட்டமின்ஸு, மினரல்ஸு, ப்ரோட்டீன்ஸு, அயன் எல்லாமே கிடைக்கும். இது பாய்லர் சிக்கன். இப்போ வந்து பாய்லர் சிக்கன் ஒரு கிலோ வாங்குனீங்கன்னா கடையில் 250 ரூபா வரைக்கும் வரும். இது வந்து இது 5 காடை வாங்குனீங்களே ஒரு கேஜி வந்துடும். இப்போ 60 ரூபாய் கணக்கு போடுங்க. 60 ரூபாய் கணக்கு போட்டால் 300 ரூபாய் தான் வரும். அதை சாப்பிட்ற பதில் இதே கொடுக்கலாம். பசங்களுக்கு, வயசானவங்களுக்கு எல்லாரும் சாப்பிட்டா இதனால ரொம்ப நன்மைகள் இருக்குது, மருத்துவ குணம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதை மறக்காம காடை சாப்பிடுங்க. பாய்லர் சிக்கன் சாப்பிட்ற பதில் காடை சாப்பிட்டா நல்லா இருக்கும். இப்ப சின்ன பசங்களுக்கு வந்து அதோட முட்டை கொடுத்தா கூட இப்ப பாய்லர் சிக்கன் முட்டை வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும். பெருசா இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க பசங்க. பசங்களுக்கு எந்த மாதிரி கொஞ்சம் சின்னசா அவங்க வடிவத்துக்கு இருந்தா கொஞ்சம் விரும்பி சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது. நீங்க இந்த முட்டை கொடுக்கறதுனால அதோட சத்து இதுல இருக்குது. பெரிய முட்டையோட சத்து இந்த சின்ன முட்டையிலே இருக்குது.
உங்ககிட்ட காடை வாங்கணும்னா எப்படி வந்து கான்டாக்ட் பண்றது?
ப்ரோ என்கிட்ட வந்து காடை கிடைக்காது. இது நான் வாங்கிட்டு வந்தது. லொக்கேஷன் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பின் பண்றேன். இது வந்து நான் எங்க வாங்கினேன்னா இது மத்தகிரி கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது, போல்ட்ரி காலேஜ், அங்கே தான் நான் வாங்கினேன். அது கான்டாக்ட் நம்பர் வேணும்னா கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன்.
இப்போ வந்து புதுசாக வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒரு நார்மலாக ஒரு காலேஜ் பசங்கள்லாம் வந்து இந்த மாதிரி வந்து கோழி வளர்க்குறது, காடை வளர்க்குறது, ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது, இந்த மாதிரி எல்லாம் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் புது புதுசாக ஸ்டார்ட் ஆகுறாங்க. அந்த மாதிரி இதில் வந்து யங்ஸ்டர் வந்து புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணான்னா நீங்கள் உங்களோட கருத்து என்ன?
என்னோட கருத்து என்னன்னா, சும்மா ரீல்ஸ் பார்க்கறத விட்டு வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பார்ட் டைமாக பண்ணுங்க. சும்மா இப்போ காலேஜுக்கு போயிட்டு வரீங்க, சாயங்காலம் ஃப்ரீயாக இருக்கிறீங்க, அது எதுவும் 24 ஹவர்ஸ் நம்ம பார்த்துட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காலையில் சாயங்காலம் மட்டும் நமக்கு அதுக்கு தேவையான தண்ணி, ஃபீடு, ஹீட்டு இது கொடுத்தாலே போதும். இந்த மாதிரி பார்ட் டைம் ஜாபை கண்டினியூ பண்ணுங்க. இப்போ யாராவது புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம், வீட்டில் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எந்த வித டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க. மேலே கான்டாக்ட் நம்பர், என்னோட கான்டாக்ட் நம்பர் தரேன். உங்களுக்கு எந்த வித டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து நான் ஒருத்த மட்டும் நல்லா இருக்கிறது இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த உலகத்துல எல்லாரும் நல்லா இருந்தாதான் நம்ம உலகம் நல்லா இருக்கும். இப்போ எல்லாரும் என்னோட வீடியோ பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Fearless.